வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது சொல்லி நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். இங்கே மீனா வந்து மீனோட வீட்டுக்கு போகவும் செய்கிறாங்க. ஆனால் இங்கே முத்து மனசுக்குள்ள ஸோ ஏதோ ஒரு விஷயம் உளுத்திட்டு இருக்கு. என்னடா அது மீனை இப்படி பண்ணிட்டுலாம் போகிற போகிறவ கிடையாது. அவன் என்ன தான் இவ்வளோ தடவை குடிச்சிருக்கேன், ஆனால் அந்த தடவை அவன் எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்கான். பட் இந்த தடவை மட்டும் ஏதோ பிரச்சனை பண்ணி போயிருக்கா அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அவன் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது. இந்த வீட்டில் இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் சொ எல்லா உண்மையும் சொல்ல வேண்டியதாக இருக்கும்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் தான் வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்லிங்கிறது முத்து வந்து இந்த விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பவும் செய்கிறாங்க. அதே மாதிரி முத்து வந்து இதை நம்ம அப்படியே விட விடக்கூடாது, கண்டிப்பாக அது என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிங்கிறது முத்து வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இங்கே நம்பிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மீனா வீட்டுக்கு போகிறாங்க. மீனா வந்து ஸோ என்ன ஏதுன்னு யாருக்கிட்டுமே எதுவுமே பேசாமல் சண்டா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே ஸோ சத்யா வந்து இங்கே முத்துக்கு ஃபோன் பண்ணவும் செய்கிறாங்க. முத்து வந்து சொல்லு சத்யா அப்படின்னு முத்துன்னு சொல்லவும் செய்கிறாங்க. சத்யா வந்து மாமா என்ன மாமாச்சு உங்களுக்கும் அக்காவுக்கும் என்ன என்ன மாமா சண்டை அப்படின்னு சொல்லி சத்யா வந்து கேட்கவும் செய்கிறாங்க. முத்து இங்கே பாரு சண்டை ஒன்றுமே கிடையாதுடா, அவள் ஊர்லேருந்து வந்தாலேருந்து அவள் சரியில்லடா, அவள் யாருக்கிட்டும் எதுவுமே ஒழுங்காக பேசவே மாட்டேங்கிறா, அவள் பாட்டுன்னு சைலண்டாக இருக்கா. இப்போ திடீர்னு சண்டை போட்டு அவள் பாட்டுன்னு போயிட்டான். அவள் என்ன தான் நினச்சிட்டு இருக்கான்னு சுத்தமாக தெரியல. ஆனால் அவன் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குடா. ஸோ அந்த மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாலே எல்லா விஷயமும் சால்வ் ஆகிடும்டா சொல்லிங்கிறது முத்துன்னு சொல்லிட்டும் இருக்காங்க. சத்யா இந்த அதே மாமா இங்கேயும் வந்துட்டு ஸோ சைலண்டாக தான் இருக்கான், எதுவுமே சொல்லவும் மாட்டேங்கிறான். நானும் என்னென்னமோ கேட்டு பார்த்துட்டேன், ஸோ எதுவுமே சொல்லாமல் சைலண்டாக உட்காந்துட்டு இருக்கான். எனக்கு அதை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிங்குது சத்யா வந்து சொல்லவும் செய்கிறாங்க. முத்து செய்கிறாங்க காலையிலே ஆகட்டும் நான் வந்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி பேசிக்கிறேன் சொல்லிங்குது முத்துன்னு சொல்லவும் செய்கிறாங்க. சத்யா தான் சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி ஃபோன் கட் பண்ணவும் செய்கிறாங்க. அதே பிறகு நைட் ஆகுது. ஸோ நைட் இங்கே எல்லாருமே ஸோ படுக்கிறதுக்காக போகவும் செய்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமும் இங்கே சத்யா ஒரு சவுண்டு கேட்குது இந்த மாதிரி, இல்லை என்னை விட்டுருங்க, நான் வந்து யார்கிட்டையும் இந்த உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே மீனா வந்து ரொம்ப சத்தம் போட்டு பேசுகிற மாதிரி நீங்கள் சத்யா கேட்கவும் செய்து இங்கே சத்யா என்ன அது அக்கா யார்கிட்டயும் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிங்குது.
படுது.
சத்யா வந்து போகும்போது இங்கே மீனா வந்து கனவுல பேசிகிட்டு இருக்காங்க அந்த மாதிரி ரோகிணி இந்த மாதிரி ப்ளீஸ் இந்த மாதிரி கிருஷ்ணன் வந்து நீ அவனை வாழ்க்கை அழிச்சிட்டார், அந்த விஷயம் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே மீனா வந்து ஸோ கனவுல நீங்கள் ஓப்பனாக பேசவும் செய்கிறாங்க. இங்கே சத்யா வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, மாமா சொன்ன மாதிரியே அக்கா ஏதோ மனசில் வச்சு தான் அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம வீடியோ எடுத்து மாமா கிட்ட காமிப்போம் அப்படின்னு சொல்லிங்குது. சத்யா வந்து அந்த மீனா பேசுகிற எல்லா விஷயத்துமே இங்கே வீடியோ எடுத்து வச்சுக்கவும் செய்கிறாங்க. அதே மாதிரி இங்கே சத்யா வந்து மாமா சொன்ன மாதிரி கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ரோகிணின்றாங்க கிருஷ்ணன்றாங்க, யார் என்னன்னு தெரில, மாமா காமிச்சா ஸோ ஏதாச்சும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிங்குது வந்து சொல்லிட்டு காலைல இருக்க வர்றதுக்காக ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சத்யா
அதுமாதிரி காலையே வந்து ஆனோன்னா இங்கே உடனே முத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறாங்க, மாமா இந்த மாதிரி ஸோ அக்கா வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது சார் கனவுல என்னமோ பேசிட்டு இருந்தா மாமா, அதுவும் இல்லாமல் ரோகிணி இந்த மாதிரி கிருஷ்ணன் வந்து நீ விட்டுடு, நான் யார்கிட்டையும் இந்த உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே அக்கா வந்து கனவுல சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே வீடியோ எடுத்து வச்சுட்டேன், அந்த வீடியோ உங்களுக்கு சென்ட் பண்ணி வரேன், நீங்கள் பாருங்கள், அதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா தரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிங்கிறது சத்யா வந்து இங்கே முத்துக்கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. முத்து அப்படியடா சொல்லிங்கிறது முத்து சத்யா கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. ஆமாங்க மாமா நீங்கள் என்னென்னு பாருங்க அப்படின்னு சொல்லிங்கிறது சத்யா வந்து ஃபோன் கட் பண்ணவும் செய்கிறாங்க. அதே மாதிரி முத்து தான் அந்த வீடியோ பார்க்குறாங்க. என்னடா அது அப்போது மீனா கண்டிப்பாக ஏதோ மனசில் வச்சுட்டு தான் இவ்வளோ பெரிய விஷயத்த அப்போ கண்டிப்பாக மீனா வந்து ஒரு விஷயத்த மறைச்சிட்டு தான் எங்ககிட்டலாம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஸோ யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து இப்போ அங்கே போயிருக்கா அதனே அப்படின்னு முத்து வந்து கன்ஃபார்ம் பண்ணவும் செய்கிறாங்க. அப்போ வந்து முத்து சரி, அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஸோ ரோகிணின்றாங்க கிருஷ்ணன்றாங்க, யார் ரோகிணி யார் கிருஷ்ணி அப்படின்னு சொல்லிங்கிறது முத்துக்கும் டவுட் வருது. ஸோ என்னதான் இருந்தாலும் அவங்க வீட்டில் ரோகிணி இருக்காங்க, பட் இருந்தாலும் அது இதுதான் சொல்லி எடுத்தோடனே கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால நீங்கள் முத்து வந்து யோசிச்சு பார்க்கணும் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிங்கிறது முத்து வந்து யோசிச்சு பார்க்கவும் செய்கிறாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இதை ஃபஸ்ட் நம்ம போயிட்டு மீனா கிட்டே கேட்ட இந்த மாதிரி எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, ரோகிணி கிருஷ்ண மேட்ரு தானே அப்படின்னு சொல்லிங்கிறது நம்ம போட்டு வாங்குவோம், வேலை சொல்கிறலா பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஸோ முத்து வந்து நினச்சிட்டு ஸோ உடனே மீனாவோட வீட்டுக்கு கிளம்பி போகவும் செய்கிறாங்க.
கேட்ட.
ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது சொல்லி நான் அடுத்த உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதற்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் வச்சுக்கொண்டு வணக்கம்.